So guys, what's at time now அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் வந்து ஸ்கூல்லேருந்து வந்திருப்பான். இப்போ வந்து அவனுக்கு குவார்டர்லி எக்ஸாம் வந்து முடியுது. ஸோ எக்ஸாம் இன்னையோட முடியுது. அதனால அவனோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, அவன் ஸ்கூலுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கொஞ்சம் எனக்கு உடல்நிலை சரியில்லை.
நீ ஏன்டா இப்படி
ஸோ சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வாங்க தேவ் ஸ்கூலுக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது. வெயில் வந்து செம்மையாக வெயில் கோயம்புத்தூரில். ஸோ நீங்கள் இருக்க ஏரியாவில் வெயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ போகும்போதே நிறையா பேர் வந்து குழந்தைங்களை கூப்பிட வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கூப்பிட்டு வர ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விட்ருக்கோம். பாருங்கள், ஸ்கூல்லேருந்து எல்லா பேரண்ட்ஸும் கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க குழந்தைகள் எல்லாத்தையும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூகேஜி இங்கே பாருங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரி ஸ்கூலுக்கு போனோம், ப்ரைமரி அண்ட் நர்சரி. ஸோ அங்கே போனோம் பாருங்கள், குழந்தை கூப்பிட போய். இதோ பாருங்கள், இங்கே தான் இருக்கான் ஸ்கூலு. என்னடா நாளைக்கு லீவா?
நாளைக்கு லீவு.
யார் சொன்னா?
போர்டில் போட்டுருவாங்க.
ஆ,
நெக்ஸ்ட் போர்டில் போட்டுருவாங்க.
போர்டில் எழுதியிருக்காங்களா? எப்போ வரைக்கும் லீவு போட சொல்லியிருக்காங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்து.
பத்து நாளா? ஒம்பது நாள் கணக்கு பண்ணிட்டீங்க. ஏ, ஒம்பது நாள் லீவாமா உங்களுக்கு? இப்போ பேக் கொடு. ஒரே செம சந்தோஷம். ஏன்டா லீவுனால? ஆ, ஸோ இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரம் வந்தது பிரச்சனை இல்லை. அவன் ஃப்ரெண்டோட அப்பா வந்து இன்னும் வரலையாம்மா. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கான். அவன் ஃப்ரெண்டோட அப்பா இன்னும் வரல. அவன் உள்ளேடா இருக்கான்.
ஆமா,
என்ன பண்ணிட்டு இருக்கான்?
படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
படுத்து தூங்கிட்டு இருக்கானா? எக்ஸாம் எழுத போனீங்கன்னா எதுக்குடா போனீங்க?
அவ அவ எக்ஸாமு நான் நான் நல்லா கலர் அடிச்சேன்.
ஆ, very good.
எல்லாத்தோட ஸ்பீடாக அடித்தேன்.
ஆ, வெரி குட்.
இதே போட
அடிச்சுட்டு தூங்கிட்டீங்களா?
ஆ நான் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு.
சரி. ஆ, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்களா?
ஆ.
சரி.